முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற
இந்த பொம்மையின் கைவிரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.
உங்களுதா?
ஆ சார்.
2 ஏக்கர் உங்களுது தான், நீங்கள் தான் பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
ஆர்கிட் அப்படின்னா என்ன அர்த்தம் எனக்கு? அது
ஆர்கெட்டுன்னா இது வந்து எல்லா இடத்துலையும் வளர்க்க முடியாது சார்.
ம்.
ஏன்னா நிறைய நிறைய காட்டில் அந்த மாதிரி தான் பூ பறிக்கிறது.
இது பூ, இது ம் ம்
பூ சார் மாதிரி மண்ணில் போட்டால் வராது சார்.
ம்
ஒரு 6 மாதம் வச்சு பார்த்துருந்தோம், அங்கே வரவே இல்லை.
ம் ம் ம்
அதனால இங்கே தேங்காய் மண்டைக்குள்ளே வச்சு அவங்க டாக்டர் வராங்க, அந்த மாதிரி தேங்காய் மண்டைக்குள்ளே வைங்க, நல்லா ஆர்கெட் நல்லா இது வரும் வருமானம் எல்லாம்.
ம் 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 ம்.
ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் இன்னும் இன்கமிங் இல்லை சார்.
ஒரு வருஷத்துக்கு எதுவும் இன்கம் வராது,
கொஞ்சம் லைட்டாக ஒரு 8 மாதம் 9 மாதத்துக்கு வரும் ஒன்றுமே இல்லை, செடி மட்டும் வளர்க்கணும்.
ஒன்றுமே இருக்காது. ம் ம்.
அப்புறமா ஒன்று ஒன்று வரும் சார். இதில் ஸ்டார்டிங் அது பிரிச்சிடுறோம். ஃபஸ்ட் டைம் வரப்போ எல்லாம்
பிரித்து விட்டுருவீங்க. கிள்ளி போட்டுருவீங்களா, பிரித்து விட்டுருவீங்களா?
கிள்ளி போட்டுடுறோம் சார்.
ம், கிள்ளி போட்டுருவீங்க.
ஏன்னா அந்த பூ வந்து ட்ரை ஆனால் இந்த சூட்டுக்கு தாக்கத்து நல்லா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பண்ணுறோம்.
ம் ம். ஓ, ஃபஸ்ட்டு வரதை கிள்ளி போடுறதுனா இன்னும் நல்லா வரும் அப்படின்றதுனால.
என் அம்மா இது அம்மா மாதிரி குழந்தைக்கு நல்லா தாக்கத்து கிடைக்க மாதிரி அந்த மாதிரி
ம் ம். அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு வரதை கிள்ளிடுவீங்க,
கிள்ளிடிங். நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஆர்கிட் பஞ்சிங் பண்ணுறோம் சார்.
ஆர்கிட் பஞ்சிங் பண்ணுறீங்க. இது வந்து பூ தான்.
பூ தான் சார்.
இந்த பூக்கு அவ்வளோ விலை கிடைக்குதா உங்களுக்கு?
விலை கிடைக்கும் சார். ஏன்னா ஒரு 20 நாள் ஆனால் கூட இது ஒன்றும் ஆகாது சார், அப்படியே இருக்கும்.
ஒன்றும் இல்லை. மனம் நல்ல மனம் எதனா இருக்குங்களா?
ஸ்மெல் வருது சார்.
ஸ்மெல்லு நல்ல ஸ்மெல்லு இருக்கும் இந்த பூவை பொறுத்த வரைக்கும்.
ஆ சார்,
ஆமாம், கொஞ்சம் நல்ல ஸ்மெல் தான் வந்துட்டுருக்கு. இது மற்ற செடியை பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்குது ஸ்மெல்லு.
வித்தியாசமாக. ஆமாம் சார்.
சரி, ஓகே, நல்ல மனம் இருக்குது இதில். பசுமை குடியில் இந்த ஆர்கிட் போட்டிருக்கீங்க, இதோட சாகுபடி எப்படி பண்ணீங்க, நடவு எப்படி இது, அதை பற்றி சொல்லுங்களேன்.
இந்த செடி வந்து சார் ஒரு செடி 86 ரூபாய் ஹாங்காங்கிருந்து இங்கே டெலிவரி கொடுக்குறாங்க.
எங்கேருந்து?
Hong Kong sir.
ஹாங்காங்லேருந்து இங்கே.
அங்கே ஹாங்காங்கில் வந்து இதுதான் சார் ஃபேமஸ்.
ஹாங்காங்கில் இதுதான் ஃபேமஸ்ஸு.
அங்கேருந்து இங்கே நீங்கள் பண்ணுங்க, இது ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
இங்கே விட்டால் உர்கேவில் உர்கேவுக்கு சார்,
எங்கே? உர்கேவ்.
உர்கேவில் அங்கே ஒன்று செஞ்சுக்கிறாங்க அங்கே.
ம்.
அதை விட்டால் இங்கே தான் தமிழ்நாட்டில் 2 இடத்துல சார்.
தமிழ்நாட்டில் இங்கே தான். எப்படி நடவு எப்படி பண்ணீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
மண்டை எல்லாம் கட் பண்ணி சார் லோடு வந்து வாங்கிட்டு வந்து தென்னை மண்டை இப்படி ஒரு ஸ்டெப் இப்படி ஒரு ஸ்டெப் ஆப்போசிட் ஆப்போசிட் ஒரு ஹாஃப் ஃபீட்டுக்கு ஒரு ஒரு செடி சார்.
இந்த தென்னை மட்டை. ம் ம். ஆஃப் ஃபீட்டுக்கு அரை அடிக்கு ஒரு செடி.
அரை அடிக்கு ஒரு ஒரு செடி.
ம்
அப்படி அப்படி வச்சாங்கன்னா டிஸ்டன்ஸ் நல்லா இருக்கும், காலி ஏதாவது வர்றதுக்கு காற்று வர்றதுக்கு நல்லா இருக்கும் சார்.
ம் ம். நல்லா இருக்கும். ம் ம்.
அப்படியே இதை காலையில் வந்து ஒரு 5 நிமிஷம் அந்த ஸ்ப்ரிங்கரில் போடுற தண்ணி
தண்ணி ஊற்றுவீங்க காலையில் ஸ்ப்ரிங்கரில்.
ஸ்ப்ரிங்கர் தான் சார்.